NITI Aayog கூட்டத்தை முதலமைச்சர் MK Stalin புறக்கணித்தது வேதனை அளிப்பதாக தமிழக பிஜேபி தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். பெரம்பலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டு தமிழகத்திற்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களை கேட்டு பெற்றிருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் பிஜேபிக்கு ஆதரவு அளிப்பார்கள் என்றும் அண்ணாமலை தெரிவித்தார்.
தமிழகத்தில் 4 முனை போட்டியை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். 4 முனை போட்டி இருக்கும். மக்களுக்கு நிறைய சாய்ஸ் இருக்கும். ஆளுகின்ற கட்சி ஒரு பக்கம், இன்றைய எதிர்கட்சி அந்தஸ்தில் இருக்கக்கூடிய கட்சி ஒரு பக்கம் இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி, நம்ம தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நாம் இருக்கும். புதியவர்கள் அரசியலுக்கு வர இருக்கின்றார்கள், அவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் மக்களுக்கு சாய்ஸ் இருக்கு, நிறைய ஐடியாலஜி இருக்கு, நிறைய கட்சிகள் இருக்கு. ஸோ மக்கள் பார்த்து தீர்மானம் பண்ணணும். தமிழகத்தில் அரசியல் கட்சிகளுக்கு பஞ்சம் இல்லை, நிறைய சித்தாந்தம், நிறைய கொள்கைகள். அதனால 2026 பொறுத்த வரைக்கும் நிறைய கட்சிகள், சித்தாந்தங்கள், நிறைய கூட்டணிகள் இருக்கும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்து ஒரு தேர்வு கொடுக்கணும், யாரு நமக்கு வேணும், அடுத்த 5 ஆண்டு வளர்ச்சிக்கு வேணும், தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு வேண்டும் என்று. அப்படி வரும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி பிரதானமாக பார்ப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.